ஹலோ கைஸ், வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் சைலர் ஆண்டோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, கப்பல்கள் எல்லாருக்கும் தனித்தனி அறைகள் கொடுத்துருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த அறைகள் தூங்குறதுக்காக மட்டும் இல்லாமல் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கருவிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்கங்கிறத ஒரு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கப்பலில் கேபினில் நுழைஞ்சதுமே ஒரு ஸ்மோக் டிடெக்டர் இருக்குது பாருங்கள். இது எல்லா கேபின்லையும் எல்லா பிளேஸ்லேயும் அந்த ஸ்மோக் டிடெக்டர் இருக்கும். இந்த ஸ்மோக் டிடெக்டர் எதுக்குன்னா, கேபினில் ஏதாவது ஒரு ஃபயர் ஆகுச்சுனாவோ, ஒரு எலக்ட்ரிக் ஃபயர் ஆகுச்சுனாவோ, இல்லை ஏதாவது ஒரு புகை வந்துச்சுனாவோ இந்த டிடெக்டரில் உள்ளது சென்சார் வந்து ஆக்டிவ் ஆயிரும். இது ஆக்டிவ் ஆன உடனே பிரிட்ஜில் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஃபியூ செகண்ட்ஸில் ஃபுல் ஹோல் ஷிப்பும் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்ட மிரர் கொடுத்துருக்காங்களா, இங்கிட்டு வந்து ஒரு கபோர்டு, இது ஃபுல் செட் கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே ஒரு மிரர் இருக்குது, இன்றைக்கி தான் நானே பார்க்குறேன். அப்புறம் அப்புறம் இதில் ஒரு கபோர்ட்ஸ், இது சும்மா திங்ஸ் வைக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கபோர்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட், எமர்ஜென்சி சூட், அப்புறம் இஏபிடி, எமர்ஜென்சி எஸ்கேப் ப்ரீத்திங் டிவைஸ்னு ஒன்று. அது உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த லைஃப் ஜாக்கெட் தான். ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். கப்பலில் என்ன ஒரு எமர்ஜென்சியாக இருந்தாலும் இந்த லைஃப் ஜாக்கெட்டோடு தான் வெளியில் போக வேண்டும். போகணும். அப்புறம் வந்து இதுதான் எமர்ஜென்சி. இந்த ஒரு எமர்ஜென்சி சூட் எதுக்குன்னா, ஒருவேளை கப்பலில் ஏதோ ஒரு விபத்துனால கப்பலை விட்டு வெளியேற நிலைமை வந்துச்சுன்னா, அதாவது தப்பிச்சு போகிற நிலைமை வந்துச்சுன்னா, கடலில் இருக்கிற கடுமையான குளிர்னால நம்ம பாடி டெம்பரேச்சர் ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த எமர்ஷன் சூட் ரொம்ப உதவியாகவே இருக்கும். அடுத்து எடுத்தீங்கன்னா இதுதான் அந்த இஏபிடி. இந்த இஏபிடி எப்படின்னா, கப்பல் ஏதாவது ஒரு ஃபயர் ஆகி ஏதாவது ஒரு ஃபுல்லாக ஸ்மோக் ஆகி அப்புறம் வெளியில் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இந்த இஏபிடியை ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு எஸ்கேப் பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணலாம். இதை ஓப்பன் பண்ணோம்னா இதில் ஒரு மாஸ்க் இருக்கும். மாஸ்க்கை போட்டுட்டு இதிலேருந்து வெளியில் தப்பிக்கிறதுக்காக மட்டும் இதை யூஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அப்புறம் கைஸ், அடுத்து கொடுத்துருக்கிற டோர் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் டோர். எல்லா கேபின்லேயும் ஒன்று ஒன்று கண்டிப்பான முறையில் இருக்குது. எல்லா ஷிப்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாது, இதில் இருக்குது. மற்ற எல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் அப்புறம் கைஸ், இதுக்கு மேலே இருக்கிறது நம்ம காஃபி டீ போடுறதுக்காக announcement.
Good evening, all crew. Ship's clock will be advanced one hour tonight. I repeat, ship's clock will be advanced one hour today. Thank you.
Yes guys, இது இதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ கரெக்டான டைமில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பிஐ செட்டு, அதாவது பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட். இது வந்து பிரிட்ஜில் இருந்தோ இல்லை நம்ம டெ இந்த ஃபோனில் இருந்தோ ஜீரோ பட்டன் அமைக்கி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். ஹோல் சிப் ஹோல் சிப் கேட்கும். இன்க்ளூட் அவுட்டர் ஆல்சோ, வெளியிலையும் கேட்கும், வெளியிலையும் ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. ஓகே, இதே ஸ்பீக்கரை நம்ம டாய்லெட்டில் இருந்தால் கேட்காம மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இங்கேயும் ஒரு ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. It's nice. அப்புறம் பாருங்க ஸ்டடி டேபிள். டேபிளில் நம்ம கேட்ஜெட்ஸ் இருக்குது, லேப்டாப் அண்ட் வேறு ஒன்றும் இல்லை. இது ஃபோன், எல்லா எல்லா கேபின்லேயும் ஒரு ஒரு ஃபோன் இருக்கும். அப்புறம் கிளாக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எலக்ட்ரிக் ஃபயருக்குள்ள ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, இப்படிலாம் ஓவர்லோட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. அப்புறம் அப்புறம் கைஸ், இதில் ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோரேஜுக்கு மேலே நம்ம என்னோட லக்கேஜ் இருக்குது. அப்புறம் பெட்டு, சிங்கிள் பெட்டு, ஒரு ஆள் நீட்டாக படுத்து தூங்குவான். இது ஸ்ப்ரிங் பெட்டு தான், வைப்ரேஷன் குறைக்கிறதுக்காக கப்பலில் ஸ்ப்ரிங் பெட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஷிப்பில் உள்ள வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து இதில் ஒரு சோஃபா. எல்லா ஷிப்லையும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த பெட்டு வந்து இந்த பொசிஷனில் இருந்துச்சுன்னா சோஃபா இந்த பொசிஷனில் தான் இருக்கும். ஏன்னா ஷிப்பு வந்து எக்ஸாம்பிளுக்கு இது ship, actually this is a forward. இந்த ஃபார்வர்டில் போகும்போது ஷிப்போட முன்னாடி, அதாவது காற்று அலைகளுக்கு முன்னாடி எதிர்த்து போகும்போது ஷிப்பானது பிச்சிங் சொல்லுவோம், இப்படி இப்படி போகும். அந்த டே அந்த டைமில் வந்து நம்ம இந்த பெட்டை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பெட்டை யூஸ் பண்ண முடியாது. ஸோ கப்பல் வந்து அலைகளுக்கு குறுக்க போகும்போது இந்த மாதிரி போகும். அப்போ இந்த மாதிரி போகும்போது இந்த பெட்டில் நம்ம படுக்கவே முடியாது. இதை வந்து ரோலிங்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இந்த சோஃபாவில் யூஸ் பண்ணி சோஃபாவில் படுத்துக்கலாம். இது ரெண்டு கண்டிப்பாக எல்லா கேபின்ல இருக்கும். நான் தூங்குறது முக்கியம் இல்லையா? அடுத்து இதில் வந்து என்னோட கேட்ஜெட்ஸ்லாம் வச்சுருக்கேன்.
கோப்ரோ, வேறு அவ்வளோதான். அப்புறம் கைஸ், எல்லா கேபின்லையும் ரெண்டு கம்பல்சரியாக ரெண்டு டஸ்ட்பின் இருக்கணும். அந்த ரெண்டு டஸ்ட்பின் ஒன்று பிளாஸ்டிக், ஒன்று பேப்பரு. என்னோடது ஒன்று உடஞ்சிருச்சு, நான் அதை ரோலிங்கில் உடஞ்சிருச்சு, லாஸ்ட் ரோலிங்கில். அதை இன்னொன்று எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட். டாய்லெட்டு அப்படியே பார்த்தோம். இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கே ஷவர், பி சிஸ்டம், அனௌன்ஸ்மெண்ட். இங்கே ஒரு ஏர்வென்ட் கொடுத்துருக்காங்க. இது செக்ஷன் செக்ஷன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த டாய்லெட்டில் வந்து இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து வேக்யூம் டாய்லெட். அதாவது எதுக்குன்னா கப்பலில் தண்ணியை மிச்சப்படுத்துறதுக்காக இந்த வேக்யூம் டாய்லெட் தான் அதிகபட்சம் யூஸ் பண்ணுவாங்க. சேம் லைக் அஸ் ஃப்ளைட்லேயும் இருக்கிற மாதிரி. அப்புறம் என்ன ட்ராயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு ட்ராயர்ஸ் இருக்குது. அப்புறம் டீ பாய் கொடுத்துருக்காங்க. எல்லா ஷிப்லையும் இருக்குமான்லாம் சொல்ல முடியாது. டீ பாய் இருக்குது. வேறு அவ்வளோதாங்க, அவ்வளோதான் கேபின்.
கைஸ், இந்த மாதிரி கப்பலில் ஏதாவது ஒரு பகுதியை டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரை பண்ணுறேன்.